அனைவருக்கும் அன்பான வணக்கம். நோக்குவர்ம சிகிச்சை பயிற்சி வகுப்பு பிப்ரவரி மாதம் நடத்தலாம் அப்படின்ட்டு இருக்கோம். இந்த பயிற்சி வகுப்பில் நம்ம என்னென்னலாம் சொல்லித் தருவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நோக்கு வர்மத்தை பயன்படுத்தி உலகத்தில் மனிதருக்கு வரக்கூடிய அனைத்து நோய்களையும் குணப்படுத்தக்கூடிய ரகசியம் கற்றுத்தரப்படும். அதுக்கப்புறமாக தொலைதூர சிகிச்சை முறை, ஒருத்தர் வந்து எவ்வளவு தூரத்தில் இருந்தாலும் சரி அவரை நாம் சிகிச்சை கொடுத்து குணப்படுத்த முடியும், அந்த வித்தையும் சொல்லித்தரப்படும். அதுக்கப்புறமா இது மட்டும் இல்லாமல் மெய்ப்பொருள் உபதேசம் சொல்லித்தருவோம். புருவப்பூட்டு தீட்சை தரப்படும். வாழை பூஜை, வாழை பூஜைனா அது வாசியோகம் செய்முறை. இன்னும் பல வித்தைகள் வந்து நம்ம சொல்லித் தருவோம். இது வந்து ஒரு நாள் மட்டும்தான் இந்த பயிற்சி வகுப்பானது நடைபெறும். காலைல ஒரு ஒம்பது மணிக்கு ஆரம்பிப்போம், ஆறு மணி வரைக்கும் பயிற்சி வகுப்பு இருக்கும். இந்த பயிற்சி வகுப்புக்கு வரணும் அப்படின்னு விருப்பம் இருக்கிறவங்க கீழே இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பரில் உங்களுடைய பேரை போட்டு இந்த மாதிரி நான் வந்து நோக்கு வரும் பயிற்சி எடுத்துக்கணும் அப்படின்னு நீங்கள் தகவல் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா விவரம் அனுப்பி தருவோம். சரியா? நல்லது, மகிழ்ச்சி, நன்றி, வணக்கம்.